திமுக அரசு தமிழ்நாட்டினுடைய தந்தை மு.க. ஸ்டாலின் அவர் சொல்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு மதுக்கடையும் ஒழிக்கணும். ஆனால் ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு தெரு தெருவாக விற்றுக்கிட்டு இருக்காரு. தந்தை ஒரு எல்லா பிள்ளைகளுக்கும் சாராயத்தை ஊற்றி கொடுப்பாரா? அந்த நிலைமை தான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஒன்று போதும் அந்த ஆட்சி கவிழ்ந்து போகிறதுக்கு. வருங்காலத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கான வந்து வெற்றி அடைஞ்சு பதவிக்கு வந்துச்சுன்னா இந்த நாட்டு மக்களுடைய பலன் நல்லா இருக்கும்னு மக்களினுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. சட்ட ஒழுங்குல இருந்து எல்லாமே சீர்கெட்டு போயிடுச்சு. இன்றைக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. குழந்தைகள் முழுவதும் இன்றைக்கி சாராயத்துக்கும் கஞ்சாவுக்கும் மாத்திரைக்கும் அடிமையாகி கெட்டு போய்கிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் மாறணும் அப்படின்னா ஆட்சி மாற்றம் வேணும். அடுத்த ஆட்சி மாற்றம் வருது அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக மாற்றம் வரும்னு மக்களுடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும் கூட. இந்த பல்வேறு திட்டங்கள்லாம் அவங்க குடும்பத்தில் போட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதுதான் உண்மை. இன்றைக்கி வெளிவரவே இல்லையே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது தாலிக்கு தங்கம் ஒவ்வொரு ஏழைகளும் பூரிப்போடு இருந்தாங்க. இன்றைக்கி அது எல்லாமே ஒளிஞ்சிருச்சு. அது வந்து அவர்களுடைய சுய லாபம். அது அப்படித்தான் நம்ம மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால் கண்டிப்பாக மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறோம்.